வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டென்னில் நடந்த சர்வைவர் சீரிஸில் என்ன நடந்ததை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் two thousand eight and two thousand nine Survivor சீரிஸில் என்ன நடந்தது அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதோட நம்ம சேனலுக்கு First Time வந்தீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கான் ஆல் வச்சுங்க. டபிள்யூ டபிள்யூ ஏஇடபிள்யூ ரெஸ்லிங் பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது டூ தௌசண்ட் டென்னில் நடந்த சர்வைவர் சீரிஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு டு ஏழு டு எட்டு மேட்சஸ் நடந்துச்சு. ஃபஸ்ட்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம டேனியல் பிரைன் வர்சஸ் டெட் டிபியாசிக்கான யுனைடெட் ஸ்டேட் சாம்பியன்ஷிப் மேட்சாக நடந்துச்சு. நம்ம டேனியல் பிரைன் அந்த டைமில் யூஎஸ் சாம்பியனாக இருந்தார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெட் டிபியாசிக்கு ஃபஸ்ட்டு டெட் டிபியாசி யாருன்னு சொல்லிடுறேன். நம்ம நைன்டீன் நைன்டிஸில் மில்லியன் டாலர் ஸ்டால்னு ஒருத்தர் இருப்பார். அதாவது நம்ம அண்டர்டேக்கர் இன்ட்ரடியூஸ் பண்ணார்ல, அந்த மனுஷனோட பையன் தான் நம்ம டெட் டிபியாசிங்கிறவர். ஸோ அவர் ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா டெட் டிபியாசி ஜூனியர். நம்ம லெகசியில் ஒரு மெம்பராக இருந்திருக்காரு. ஸோ லெகசி பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் இந்த சிங்கிள்ஸ் மேட்ச்சில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. இந்த மேட்ச்சில் நம்ம டெட் டிபியாசி கார்னரில் பார்த்தீங்கன்னா மிஸ்ஸோட ஒய்ஃபான மரீஸ் இந்த ஒரு கார்னரில் இருந்திருப்பார். இந்த நேரத்தில் என்ன இருந்தாலும் நல்ல ரெஸ்லர் தான். ஆனால் நல்ல டீமை டேக் டீமாக இருந்தபோது இவரும் கோடி ரோட்ஸ் நல்லா இருந்தாங்க. சிங்கிள் அந்த டீமை பிரேக் பண்ணாருங்க. அப்படியே இவருக்கும் அந்த டபிள்யூ கரியர் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப பெருசாலாம் இல்லை, அப்படியே அவருக்கும் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் லெவன் டுவெல்லுக்கு அப்புறம் அவர் ரெஸ்லிங்கை விட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் எந்த ரெஸ்லிங்கையும் அவரை பார்க்க முடியல. கடைசி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம டேனியல் பிரைன் பார்த்தீங்கன்னா எஸ் லாக் போட்டு இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிருவார். அதுவும் அண்டு யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை ரிட்டர்ன் பண்ணிடுவார். ஸோ மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் மணி இன் the bank வின்னரான நம்ம மிஸ்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம டேனியல் பிரையனை அட்டாக் பண்ணிடுவார். நம்ம டேனியல் பிரைன் மேட்ச் முடிஞ்சிட்டு என்ட்ரன்ஸ் ஸ்டேஜுக்கு வரும்போது நம்ம மிஸ் அவர் அட்டாக் பண்ணிடுவார். ஸோ அட்டாக் பண்ணிட்டு இவர் வந்து ரிங்கில் வந்து ஒரு ப்ரோமோ கட் பண்ணிவிட்டு ஸோ அதோட அந்த செக்மெண்ட் முடிஞ்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷேமஸ் வர்சஸ் மிஸ்ஸோட டேக் டீம் பார்ட்னரான நம்ம ஜான் மாரிசனுக்கான ஒரு சர்வ சிங்கிள்ஸ் மேட்சாக நடந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம ஷேமஸ் டூ தௌசண்ட் டுவெலில் ராயல் ரம்பிள் ஜெயிப்பார். So two thousand ten nine ten அந்த மாதிரி இயரில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ரெஸ்லராக சண்டை போட்டு அவங்கள தோற்கடிச்சு பெரிய ஆளாக காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் டூ தௌசண்ட் டுவெலில் ராயல் ரம்பிள் ஜெயிச்சு எப்படி சொல்கிறது, ரசல்மேனியாவில் டேனியல் பிரையனை கிட்டத்தட்ட வித்தின் டென் செகண்டில் பீட் பண்ணி நம்ம வேர்ல்டு வெயிட் சாம்பியன் ஆயிடுவார். ஸோ இல்லாமல் ஜான் மாரிசன் வந்து நம்ம மிஸ்ஸோட பழைய டேக் டீம் பார்ட்னர். ஸோ அவருக்கப்புறம் அவர் டேக் டீமாக இருக்கும்போது செம்மையாக இருந்துச்சு ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் டேக் டீம் பிரேக் ஆனிச்சு. மிஸ்ஸு இப்போ மணி இன் the bank ஆகிட்டார். நம்ம ஜான் மாரிசன் சிங்கிள்ஸில் ஐ ஐசி சாம்பியன் மட்டும் வின் பண்ணியிருக்காரு. யூஎஸ் சாம்பியன் வின் பண்ணது இல்லை. ஸோ என்ன இருந்தாலும் மேட்ச்சுக்கு மேட்சுக்குள்ளே வருவோம். மேட்ச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஷேமஸ் எப்படி சொல்கிறது, பவர்லேயும் அவர் தான், ஸ்ட்ரென்த்லேயும் அவர் தான் அதிகமாக. நம்ம ஜான் மாரிசன் வந்து ஒரு டெக்னிக்கல் எபிலிட்டி அதிகமாக இருக்கும். ஆனால் யாருமே எதிர்பாராத விதமாக கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் மார்ஷல் வந்து அவரோட சிக்னேச்சரான அந்த செகண்ட் ரோப்லேயும் ஜம்ப் பண்ணி கிக்கை வந்து அந்த நேரத்தில் வந்து பவர்ஃபுல் கிக் அது. ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம ஷேமஸை பீட் பண்ணிடுவார். கிட்டத்தட்ட நம்மளுக்கு அந்த எப்படி சொல் டூ தௌசண்ட் டென் ஃபேன்ஸுக்கு தெரியும் ஜான் மார்சன் அந்த டைமில் எப்படி இருந்தாருன்னு. ஸோ அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் மார்சன் நம்ம ஷேமஸை பீட் பண்ணி ஜெயிச்சிருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐசி டைட்டிலுக்கான சாம்பியன்ஷிப் மேட்ச் தான். நம்ம சாம்பியனான டாப் சிக்லர் வர்சஸ் காவல்ன்ற ஒரு ரெஸ்லர். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டாப் சிக்லர் சைடில் வந்து நம்ம விக்கி கரேரோ இருப்பாங்க. இவர் நேமு காவல் தாங்க. ஆனால் அவர் டிஎன்ஏ அந்த நேரத்தில் டிஎன்ஏ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிக்கும். ஏன்னா நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா டி லோக்கின்னு சர்ச் பண்ணிங்கன்னா இவர் நேம் வரும். ஸோ இவர் வந்து கா டபுள் டபுளில் காவலாக இருக்கலாம், டிஎன்ஏ ரெஸ்லிங்கில் லோக்கின்னு அழைக்கப்படுவார். கிட்டத்தட்ட T N A one of the successful and எல்லா பீப்புளோட ஃபேவரட்டான ரெஸ்லர் தான் நம்ம லோக்கி. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காவல்ன்ற ரிங் நேமில் டபிள்யூல சைன் பண்ணி ரெசில் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் இவர் அந்த டாப் சீலர் அளவுக்கு அந்த நேரத்தில் ஒரு பெரிய ஆள் இல்லாத காரணத்தினால் மற்றும் டாப் சீலரோட அபிலிட்டி அவருக்கு இல்லாத காரணத்தால் டாப் சீலர் சாம்பியன்ஷிப்பை ரிட்டர்ன் பண்ணிடுவார். என்ன சொல்கிறது, அவர் அவரோட ஃபேமஸான சிக்ஸாக் போட மாட்டார். அப்போதைக்கு அவர் வந்து அவரோட மூவ் வந்து ஃபேமஸாக, அதாவது நம்ம பில்லிகன் யூஸ் பண்ணுவார்ல, அந்த ஃபேமஸை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. போக போக தான் எப்படி சொல்கிறது, அந்த ஃபே சிக்ஸாக் யூஸ் பண்ணி அவர் போக போக சிக்ஸாக் மூவ் யூஸ் பண்ணி எல்லார்ட்டையும் ஜெயி சாம்பியன்ஷிப் ஜெயிப்பார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம W W world tag team championship மேட்சுக்கான மேட்ச்லாம் நடந்துச்சு. நம்ம அந்த நேரத்தில் நம்ம டேக் டீமாக இருந்த சாம்பியனாக இருந்த நம்ம நெக்ஸஸ் டீமும் ஆப்போனன்ட் பார்த்தீங்கன்னா நம்ம விளாடிமிர் கோஸ்லாவும் சாண்டினோ மரலாவும் தான். கிட்டத்தட்ட அந்த டைமில் நெக்ஸஸ் டெபியூ ஆனாங்க. கிட்டத்தட்ட சம்மர் ஸ்லாமில் நம்ம ஜான்சினாவை அட்டாக் பண்ணி டெபியூ ஆனாங்க. டெபியூ ஆனதுலேருந்து அவங்க உள்ள நெக்ஸஸ் உள்ள எல்லா ரெஸ்லருமே உங்களுக்கு தெரியும், என்எக்ஸ்டி ரூக்கிஸ் சேலஞ்சிலேருந்து அவங்க தான் மெயின் ராஸ்டருக்கு அனுப்பணும். ஸோ அதை காரணத்தினால அனுப்பி அவங்களோட ஃபஸ்ட்டு நாளே நம்ம ஜான்சினா வேர்ல்டு வைட் சாம்பியனாக இருந்த நம்ம ஜான்சினாவை அட்டாக் பண்ண வச்சாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸஸ் டீமை பெரிய ஆளாக காமிக்கிறதுக்காகவே எப்படி சொல்கிறது, நெக்ஸஸ் டீம் வந்து எல்லாரையும் அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இவங்க நம்ம விளாடிமிர் கோஸ்லாவும் சாண்டினோ மரலாவும் டேக் டீமாக சேர்ந்து நம்ம நெக்ஸஸ் டீமை பீட் பண்ணி ஆகணும்னு சொல்லி தான் அந்த மேட்ச்சில் வந்திருந்தாங்க. ஆனால் என்ன சொல்கிறது, ரிசல்ட் அவங்க ஃபேவரட்டில் நம்ம நெக்ஸஸ் டீம் சாண்டினோ மரலாவையும் விளாடிமிர் கோஸ்லாவையும் பீட் பண்ணி சாம்பியன்ஷிப்பை ரிட்டைன் பண்ணிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டிவாஸ் சாம்பியன்ஷிப்கான மேட்ச்லாம் நடந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம நட்டாலியா வர்சஸ் அந்த நேரத்தில் டிவாஸ் சாம்பியன் அந்த மிச்சல் மெக்குல் அப்புறம் அவங்களோட டேக் டீம் பார்ட்னர் லைனா. இது வந்து ஒரு two on one handicap Divas championship match நடந்துச்சு. சாம்பியன் அந்த மிச்சல் மெக்குல் வேறு யாரும் இல்லை, நம்ம அண்டர்டேக்கரோட ஒய்ஃப் தான். ஸோ அவரோட அவர் ஃப்ரெண்டாக லைலா வர்சஸ் நம்ம நட்டாலியாவோட மேட்ச் போட்டுருந்தாங்க. நம்ம நட்டாலியா அவங்களோட சிக்னேச்சரான ஷார்ப் ஷூட்டர் லாக் போட்டு நம்ம லைலாவோ சாரி மிஷல் மெக்குல டேப் அவுட் பண்ண வச்சு நியூ டிவாஸ் சாம்பியன் ஆயிடுவாங்க. ஸோ நம்ம நட்டாலியா சாம்பியன் ஆகி செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம நட்டாலியாவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஸோ அட்டாக் பண்ணதும் இல்லாமல் கிட்டத்தட்ட நம்ம சாம்பியனான உடனே அவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம நட்டாலியை ரெஸ்கியூ பண்ணுற விதமாக நம்ம எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம எட்ஜோட ஒய்ஃபாக இருந்த பெத் ஃபினிக்ஸ் வந்து நம்ம நட்டாலியாவை சேவ் பண்ணுவாங்க. அவங்க வந்து நம்ம லைலாவையும் மிச்சல் மெக்லையும் அட்டாக் பண்ணி நட்டாலியா அவங்களோட சிக்னேச்சரான கிளாமசான் ஃபினிஷரை நம்ம அவங்ககிட்ட அவங்களுக்கு போட்டுட்டு இந்த மேட்ச் கடைசியில் இவங்க நட்டாலியாவும் நம்ம பெத் ஃபினிக்ஸும் சாம்பியன்ஷிப் நட்டாலியா வின் பண்ணதை செலிப்ரேட் பண்ணி அந்த செக்மெண்ட் முடிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எட்ஜ் வர்சஸ் கெயினுக்கான வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம எட்ஜு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீல் சேரோட தான் என்ட்ரன்ஸ் கொடுத்துருப்போம். ஏன்னா அந்த நேரத்தில் எட்ஜ் வர்சஸ் கெயின் வந்து கொஞ்சம் ரொம்ப பெரிய ரைவல்ரியாக போணுச்சு. ஏன்னா நம்ம கெயினோட அப்பான்னு சொல்ல போகிற பால் பேரை வச்சு தான் நம்ம எட்ஜு ஃபுல்லாக எட்ஜுக்கு இது பண்ணால் நம்ம கெயினுக்கு ஆட்டம் காட்டுவார். அந்த நேரத்தில் நடந்த ஸ்மாக்டவுன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கெயினோட அப்பாவான பால் பேரில் போட்டு நம்ம எட்ஜுக்கு ஸ்டெப்ஸ்லேயும் தள்ளி விடுற மாதிரி இருக்கும். ஆனால் அது ஒரு ஃபேக்கான அவர் அவரோட உண்மையான அப்பா வந்து நம்ம எப்படி சொல்கிறது, அவர் கெயின் வம்புழுக்கணுன்னே பண்ணிகிட்ருப்பார் எட்ஜு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ட்ராவில் முடிஞ்சு ட்ரா முடிஞ்சாலும் என்னன்னு சொல்லி நம்ம எட்ஜு போட்டு கெயினை சரமாரி அடிப்பார். ஆனால் இந்த மேட்ச் ஒரு முடிஞ்ச விஷயம் ட்ரா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதில் சொன்னாலும் கெயின் எட்ஜோட இந்த மேட்ச்சை வின் கிடையாது, இது ஒரு ட்ராவில் முடிஞ்சிடும். கடைசியில் பார்த்தீங்கன்னா ட்ராவில் முடிஞ்ச காரணத்தினால் நம்ம எப்படி சொல்கிறது, கெயினே சாம்பியன்ஷிப் வச்சுருப்பார். ஸோ மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம எட்ஜு ஷாக் ட்ரான்னு ஷாக் ஆனதுனால நம்ம கெயினை போட்டு சரம் மாதிரி அந்த சேரில் பால் பேர் எந்த சேரில் உட்கார வச்சாரோ அந்த சேர்லேயே உட்கார வச்சு நம்ம கெயின் அடிப்பார். அதோடு அந்த செக்மெண்ட்டை முடிக்கிறாங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா traditional five on five Survivor Series match நடந்துச்சு. Team Rey Mysterio versus team Alberto Del Rio. நம்ம ரே மிஸ்டீரியோ டீமில் பார்த்தீங்கன்னா Kofi Kingston, M V P, Big Show and Chris Masters. Alberto Del Rio டீமில் பார்த்தீங்கன்னா Tyler Lex, Drew McIntyre, Jack Swagger, Cody Rhodes. கிட்டத்தட்ட இந்த டீம் இப்போ இருந்துச்சுன்னா இதுதான் டீமே. இந்த டீம் இந்த ஃபேக்ஷனை யாராலையும் அடிக்க முடியாது. நான் சொல்கிறது உண்மையா இல்லைன்னு போ கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா டீம் அல்பர்டோ டெல்ரியோ டீமை பார்த்துட்டு இந்த டீம் இப்போ இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு மட்டும் சொல்லிட்டு போங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எம்விபியை வந்து நம்ம ஆல்பர்டோ டீமில் சேர்ந்த ஆல்பர்டோ டெல்ரியோ டீமை சேர்ந்த ட்ரூ மேக்கன்டயர் எலிமினேட் பண்ணுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ரே மிஸ்டீரியோ சேர்ந்த கிறிஸ் மாஸ்டர்ஸை நம்ம ஆல்பர்டோ டெல்ரியோ டெல்ரியோ எலிமினேட் பண்ணுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் ஷோ வந்து நம்ம ஆல்பர்டோ டெல்ரியோவையும் கோடி ரோட்ஸையும் எலிமினேட் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டைலர் ரெக்ஸை கோஃபி கிங்ஸ்டனும் நம்ம கோஃபி கிங்ஸ்டனை நம்ம ஜாக் ஸ்வாகரும் எலிமினேட் பண்ணிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக் ஸ்வாகரை ரே மிஸ்டீரியோ எலிமினேட் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் நம்ம ட்ரூ மேக்கன்டையரை நம்ம பிக் ஷோ எலிமினேட் பண்ணிடுவார். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ரே மிஸ்டீரியோலேருந்து நம்ம பிக் ஷோவும் ரே மிஸ்டீரியோவும் சோல் சர்வை சர்வைவர் ஆகி நம்ம டீம் ரே மிஸ்டீரியோவுக்கு ஜெயிச்சு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பிக் ஷோவும் ரே மிஸ்டீரியோவும் பிடிக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க.
அந்த வருஷத்தோட மெயின் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ரேண்டி ஆர்டன் வர்சஸ் வேட் பார்ட்டுக்கான டபிள்யூடபிள்யூ சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனா ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃப்ரியாக இருப்பார். அதுவும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் ஒரு ஸ்டிப்புலேஷன் இருந்துச்சு. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேட் பேரட் இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிட்டாருன்னா நெக்ஸஸ் டீம் வந்து நம்ம ஜான்சனா வந்து டிஸ்டர்பாக பண்ண மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து நெக்ஸஸ் டெபியூ ஆனதுலேருந்து நம்ம ஜான்சனாவை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அதே இப்போ நம்ம ராண்டி ஆர்டன் ஜெயிச்சிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸஸ், அதாவது நம்ம ஜான்சினா வந்து டபிள்யூடபிள்யூலேருந்து ஃபயர் பண்ணப்படுவார். அதாவது டபிள்யூடபிள்யூலேருந்து ரிலீஸ் பண்ணப்பட்டுருவார் ஜான்சினா.
இந்த மாதிரி ஒரு ஸ்டிப்புலேஷன் கொண்டு வந்தது காரணம் வேறு ஒன்றும் இல்லை, நம்ம நெக்ஸஸ் டீமோட எல்லா மெம்பர்ஸும் கொஞ்சம் பெரிய ஆளாக காட்டணும். ஏன்னா நெக்ஸஸ் டீம் பிரேக் ஆனாலும் அவங்க டபிள்யூடபிள்யூலேருந்து எப்படி சொல்கிறது ஒரு பெரிய லெவலில் இருக்கணும்னு சொல்லி தான் காட்டினாங்க. என்ன இருந்தாலும் நம்ம ரெ ஒரு ரெஃப்ரியாக இருக்கிறது ஒரு ரெண்டு மூணு ரெஸ் மூணு ரெஸ்லரில் ஒரு ரெஸ்லர் ரெஃப்ரியாக இருந்தாங்கன்னா ரொம்ப கொடுமை. ஏன்னா அவங்க ரெஸ் ரெஃப்ரி ரெஃப்ரியை கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கூட பண்ண மாட்டாங்க. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ராண்டி ஆர்டன் ஆர்கேஓ போட்டு நம்ம வேட் பேட்டை பீட் பண்ணி நம்ம ஜான்சினா வந்து டபிள்யூடபிள்யூ விட்டு எப்படி சொல்கிற போகிற நிலைமை வந்துடும். கடைசியில் சாம்பியன்ஷிப்பை கொடுத்துட்டு எப்படி சொல்கிறது நம்ம ராண்டி ஆர்டனை ஹக் பண்ணிவிட்டு டபிள்யூடபிள்யூ போகிறத கொஞ்சம் இது எப்படி சொல்கிறது கொஞ்சம் மாசாக பண்ணிவிட்டு போயிருப்பார். ஸோ அவ்வளோ நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. அடுத்த அடுத்து எந்த சர்வீஸ் பற்றி பேசலாம்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், அடுத்த பார்க்கலாம்.